என்னோட கொஷின் வந்து ஜீவனம்சம் பற்றி சார். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க டிவோர்ஸ் ஆச்சுன்னா அந்த ஒய்ஃப்க்கு ஜீவனம்சம் உண்டா இல்லை? இதை பற்றி உங்கள் இஸ்லாத்தில் வந்து என்ன சொல்கிறீங்க?
உங்க பேரு?
பிரியா.
சகோதரி பிரியா அவர்கள் கேட்கிற கேள்வி, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுப்பது பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முதலாவதாக, இஸ்லாத்திலே திருமணம் என்றால் என்ன? திருமணத்தை பற்றி இஸ்லாத்தினுடைய கோட்பாடு என்ன? இஸ்லாத்தினுடைய பார்வையிலே திருமணம் ரெண்டு நிலைகளை பெற்றிருக்கிறது. ஒன்று, திருமணம் என்பது ஒரு வணக்கம், ஒரு வழிபாடு, ஒரு புனிதம் என்ற ஒரு கருத்து. திருமணத்தை ஒரு விளையாட்டு காரியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமணத்தை ஒரு வழிபாடாக, ஒரு வணக்கமாக ஏற்றுக்கொண்டு முறையாக செய்ய வேண்டும். எவ்வாறு ஒரு தொழுகையை ஒரு புனிதமாக செய்கிறானோ அதை போன்றே திருமணத்தையும் ஒரு புனிதமாக அவன் கருத வேண்டும் என்பது ஒரு நிலை. இன்னொன்று, திருமணத்தை பற்றிய இன்னொரு கருத்து என்னவென்று சொன்னால், திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், எ கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம். இன்றைய இதனை முதலாவதாக சொன்னது இஸ்லாம் தான். திருமணத்தை ஒரு ஒப்பந்தம் என்று உலகத்திலே முதலாவதாக சொன்னது இஸ்லாம் தான். இன்றைக்கு உலகத்திலே உள்ள எல்லா சட்டங்களும் அதனை ஏற்றுக்கொண்டு விட்டன. திருமணம் ஒரு ஒப்பந்தம். இவன் சில கண்டிஷன் போடுறான், அவன் சில கண்டிஷன் போடுறான். நான் உனக்கு பணிபுரிவேன், நீ எனக்கு பணிபுரிவாய், ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்க வரைக்கும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருப்போம், இல்லைன்னா பிரிஞ்சுக்கிடுவோம். இதுதான் ஒப்பந்தத்தினுடைய சில விதிகள். இப்போது விவாகரத்து வருகிற போது ஒப்பந்தம் முறிகிறது இல்லையா? ஒப்பந்தம் முறிந்து இவனுக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இவனுக்கு அவன் பணிவிடை செய்வதும் இல்லை, அவனுக்கு இவன் பணிவிடை செய்வதும் இல்லை. இந்த நிலையில் ஒரு கணவன் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டுமா? ஒருவருக்கொருவர் ஒரு தொடர்பும் இல்லாத நிலையில், ஒருவரிடமிருந்து பெண்ணிடமிருந்து எந்த உதவியும் இவன் பெறாத நிலையில் தொடர்ந்து அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு ஆணுக்கு செய்யப்படுகிற அநீதி. ஒரு ஆணுக்கு செய்யப்படுகிற அநீதி. எந்த காரணம் இல்லை, ஏன் கொடுக்கணும் என்பது ஒன்று. இன்னொன்று, பெண்ணுக்கு இழைக்கப்படுகிற அவமானம். அவன்கிட்ட போய் என்ன காசு வாங்குறது? அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன உதைச்சான், அடிச்சான், மிதிச்சான், என்னை விவாகரத்து பண்ணிவிட்டான், எனக்கு அவனுக்கு சம்பந்தம் கிடையாது, அவன்கிட்ட போய் காசு வாங்குறதுக்கு நான் யாரு? இது ஒரு பெண்ணுக்கு கேவலம். விவாகரத்து பெற்ற கணவனிடமிருந்து உதவி கோருவது ஒரு பெண்ணுக்கு கேவலம். ஈரான் நாட்டிலே பெண்கள் தெருவிலே வந்து போராடினார்கள். எப்படி என்றால், விவாகரத்து பெற்ற கணவனிடமிருந்து நாங்கள் ஜீவனாம்சம் வாங்க மாட்டோம், இது எங்களுக்கு அவமானம் என்று. இப்போ அடுத்த கேள்வி வருகிறது, அப்படி என்றால் அந்த பெண்ணுடைய கதி என்ன என்ற ஒரு கேள்வி, நியாயமான ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு இஸ்லாத்தில் ஏற்பாடு பண்ணிருக்கு. என்ன பண்ணிருக்கு?
ஒரு பெண் விவாகரத்து பெற்றுவிட்டால் 4 மாதங்கள் அவளை பராமரிக்க வேண்டியது கணவனுடைய பொறுப்பு. கடைசி வரை கவனிக்க வேண்டியது கணவனுடைய, 4 மாதங்கள் கவனிக்க வேண்டியது கணவனுடைய பொறுப்பு. குழந்தைக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது கணவனுடைய பொறுப்பு. எவ்வளவு காலம் அந்த குழந்தை இருக்குதோ அது வரைக்கும் அந்த செலவுகளை இவன் வாழ்கின்ற வரை அந்த குழந்தைக்கான செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இவனுடைய பொறுப்பு. 2. மூன்றாவது, திருமணம் செய்கிற போது ஒரு கணிசமான தொகையை அந்த பெண்ணுக்கு கொடுத்து விட வேண்டும். அக்கார்டிங் டு his means, அவனுடைய வசதிக்கேற்ப, ரீசனபிள் அலவன்ஸ். இன்றைய சட்டத்திலே அப்படித்தான் செய்யப்பட்டிருக்கு. ஷாபானு வழக்கில் இது பிரச்சனையாக்கப்பட்டது. கடைசியிலே கொண்டு வர திருத்தம் இதுதான். என்ன சொன்னார்கள்? அந்த பெண் விவாகரத்து செய்யப்படுகிற போது அந்த கணவன் ஒரு கணிசமான தொகையை கொடுத்து விட வேண்டும். அதை நீதிபதி முடிவு செய்வார். நீதிபதி முடிவு செய்வார். கணவனுடைய வருமானத்தினுடைய அளவை பொறுத்து ஒரு லம்சமா ஒன்று கொடுத்தணும். கொடுத்து அதோட விடுதலை, அதோட இவனுக்கு அவனுக்கு உள்ள தொடர்பும் போய்விட வேண்டும். இதுதான் இஸ்லாம் அந்த பெண்ணுக்கு செய்திருக்கின்ற ஏற்பாடு. அத்தோடு அந்த பெண்ணை இயற்கையாகவே விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை கவனிக்க வேண்டிய பொறுப்பு குடும்பத்தினருக்கு உண்டு, அவளுடைய குடும்பத்தினருக்கு உண்டு. அதற்கும் வசதி இல்லை என்று சொன்னால் இஸ்லாமிய அரசு அந்த பெண்ணை நிர்வகிக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொது நிதி, பைத்துல் மால் என்று சொல்லக்கூடிய பொது நிதியிலே இருந்து அந்த பெண்ணை நிர்வகிக்கின்ற பொறுப்பை அந்த பைத்துல் மால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்திய நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு பொது நிதி என்ற ஒரு அமைப்பு இல்லாத காரணத்தினால் வக்ஃப் போர்டுகள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ராஜீவ்காந்தி காலத்திலே கொண்டு சொல்லப்பட்ட அந்த திருத்தத்திலே அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பொது நிதி இஸ்லாமிய அரசு இருக்குமேயானால் பைத்துல் மாலிலே இருந்து கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய அரசு இல்லாவிட்டால் முஸ்லிம்கள் தங்களது முஹல்லாக்களிலே பைத்துல் மால்களை ஏற்படுத்தி இது போன்ற அபலை பெண்களுக்கு அவர்களுக்கான செலவை கொடுக்க வேண்டியது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பொறுப்பு. அப்படித்தான் அதை அவர்கள் செய்வது கடமைப்பட்டவர்கள். தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால், முதல்ல ஒழுங்கா கொடுக்க மாட்டான். கோர்ட்டுக்கு அலைகிறதுல தான் காலமெல்லாம் போயிட்டு இருக்கும். ரெண்டாவது, இவளுக்கு ஏன் காலமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கணும்? விவாகரத்து பண்ணால் இவளுக்கு தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் வேற கொடுக்கணுமா? ஆளையே வேலை முடிச்சிடறதான் சிறந்த நடக்கும். இவளுடைய உயிரையே போக்கிவிட்டால் பிரச்சனை தீர்ந்தது. இந்த ஸ்டவ்கள் வெடிப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். அந்த பெண் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு தலைவலிதான். ஆகவே அவளை முடித்து விட்டால் பிரச்சனை தீர்ந்து விட்டது என்ற அடிப்படையிலும் இந்த வரதட்சணை சாவுகளுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்திலே அப்படிப்பட்ட வரதட்சணை சாவுகளை நம்மாலே பார்க்க முடியாததற்கும் இந்த ஜீவனாம்சம் மறுக்கப்பட்டதும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
Thanks.